வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிராமத்தில் வேலை வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வேலை வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ அப்போது மக்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த 100 நாள் கிராம வேலை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அப்படின்னும் போது அந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படின்றது எல்லா மக்களுக்கும் யாருக்கு கிடைக்கணுமோ, எல்லாருக்கும் யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு இந்த வேலை திட்டம் போய் சேரணும் முதல். ரெண்டாவது, 100 நாள் வேலை திட்டம் நம்ம களத்தில் இருக்கும்போது நீங்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்காக எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. எந்த அமௌண்ட்டும் லஞ்சமாகவோ ஊழலாகவோ கமிஷனாகவோ எந்த அமௌண்ட்டும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டாம், கொடுக்கவும் தேவையில்லை. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதுக்கான பலனை நீங்கள் தான் அனுபவிக்கணும். இது கவர்மெண்ட் நேரடியாக கொடுக்குற ப்ராஜெக்ட், நேரடியாக மக்களுக்கு போய் சேர வேண்டியது. இதுக்கு முன்னே கையில் காசு கொடுத்துட்டு இருந்தாங்க, நிறைய ஊழல் நடக்குதுன்னு. இப்போ அக்கௌண்ட்ல காசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு நேரடியாக அந்த பணம் போய் சேரணும் அப்படின்ட்டு அக்கௌண்ட்ல காசு கொடுத்துட்டு இருக்காங்க. நடுவில் யாருக்காவது 100 ரூபா கொடுக்கணும், 50 ரூபா கொடுக்கணும், வாரம் 100 ரூபா கொடுக்கணும், டெய்லி 50 ரூபா கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எதுவுமே தேவையும் இல்லை. நீங்கள் போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உங்களுக்கும் தெரியும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம களத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த ஊழலாகவோ லஞ்சமாகவோ ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க வேணாம். 100 நாள் வேலை திட்டத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க வேணாம். இதுதான் என் சைட்லேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குற கேரண்டி. இது எல்லாரும் பாருங்கள், இந்த வீடியோ எல்லாரும் பாருங்கள். 100 நாள் வேலை திட்டத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த மாற்றம் நடக்கும். கண்டிப்பாக மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.